இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளி ராகி கூழ் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்களா? வேறு லெவல் டேஸ்ட்டு. வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது NS vlogs YouTube channel. இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளி, ஆடியில் மூன்றாம் வெள்ளி. ஆடி வெள்ளி எப்படின்னாலே வந்து அம்மனுக்கு வந்து ரொம்ப உகந்த நாள். அந்த அம்மனுக்கு உகந்த நாளில் அம்மனுக்கு பிடித்த ராகி கூழ் அதுதான் வந்து இன்றைக்கி நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலில், நம்ம விநாயகர் கோயிலில் ஊற்றுறோம். அதுவும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மூணாவது வாரம். அதனால் வந்து நம்ம கூழ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம். கூழ் எல்லாமே வந்து நேற்று நைட்டே வந்து நம்ம வீட்டில் காய்ச்சியாச்சு. ஓகேங்களா? அந்த ஷார்ட்ஸையும் போய் நீங்கள் மறக்காமல் பாருங்கள். அதுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? நம்ம விநாயகர் கோயில், நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலே வந்து மாரியம்மன், அதாவது சமயபுரம் மாரியம்மன் இருக்காங்க. அதனால் வந்து நம்ம விநாயகர் கோயிலில் வருஷம் வருஷம் நம்ம ஊற்றுறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ராகி கூழ், கேழ்வரகு கூழ் வந்து நம்ம வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து நம்ம காய்ச்சிடுறோம். அதாவது நாளைக்கு காலையில் நம்ம கூழ் ஊற்றுறோம் அப்படின்னா வந்து நைட்டே வந்து நம்ம கூழ் காய்ச்சிட்டோம்னா தான் கூழ் வந்து கூலாக இருக்கும், அதாவது குளுமையாக இருக்கும். அம்மனுக்கு வந்து சாமிக்கு படைக்கிறதுக்கு, நம்ம குடிக்கிறதுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். அது ஃபஸ்ட்டு எப்படி செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி வந்து ஒரு 2 குடம் இல்லைன்னா வந்து அளவுக்கு தகுந்த மாதிரி வந்து தண்ணி நல்லா காய வச்சு அதில் அரிசி கொஞ்சம் உள்ளே போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து ராகி மாவை நல்லா சலிச்சு இந்த மாதிரி கூழ் மாதிரி நல்லா கரைச்சி வச்சுக்கணும். கரைச்சி வச்சு முடிச்சோன்னே நல்லா வந்து கலக்கி விட்டு நல்லா அந்த கொலை கொதிக்கணும் அப்படிம்பாங்கல்ல, அந்த தண்ணி நல்லா வந்து சூடானதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம டைரெக்டாக இப்போ நம்ம வந்து உள்ளே கொட்டி கைவிடாமல் கிளறணும். இந்த கிளறது தான் ரொம்ப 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 முக்கியமானது. ராகி கூழ், ராகியில் எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, நல்லா சத்தானது எல்லாமே இருக்குது. அதே மாதிரி சாமிக்கு நம்ம வந்து கொடுக்கும்போது சாமி குளுமையாகி நம்ம எல்லாத்துக்கும் நல்லா அருள் புரிவாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த மாதிரி அதனால தான் நம்ம ஆடி மாதம் வந்து இந்த மாதிரி வார வாரம் 4 வெள்ளிக்கிழமை, ஆடியில் வர 4 வெள்ளிக்கிழமையுமே வந்து நம்ம வந்து கூழ் ஊற்ற போகிறோம். ஓகேவா? இந்த மாதிரி தான் இந்த ப்ராசஸிங் பார்த்திங்களா. டேரெக்டாக நம்ம உள்ளே ஊற்றி நல்லா கலக்கிட்டே இருக்கிறோம். கலக்கிறத விட்டோம்னா வந்து கட்டி வந்துடும். அதனால் கட்டி வராமல் கலக்கிடணும். ஓகேங்களா? இந்த மாதிரியே வந்து நல்லா வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். அப்புறம் ஒரு நல்ல கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணி வச்சு காலையில் ஓப்பன் பண்ணி நம்ம தயிர், வெங்காயம் இது எல்லாமே நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணி சும்மா குடித்தா வேறு லெவலில் இருக்கும். ஓகே, வாங்க அப்படியே நம்ம இப்போ கோயிலுக்கு போய் மற்ற ஷார்ட்ஸை பார்ப்போம்.
Already friends okay, அலங்காரமெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. அதே மாதிரி பிரசாதமெல்லாம் வந்து சாமிக்கு இப்போ சாமிக்கு ரெடி பண்ணிவிட்டு இப்போ பூஜை ஆரம்பிச்சிடலாம். பூஜை ஆரம்பிச்ச பொங்கல் கூழ் அப்படி எல்லாத்துக்கும் நம்ம ஏரியாவில் இருக்கிற எல்லாத்துக்கும் கொடுத்து நம்மளும் என்ஜாய் பண்ணி குடிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து இப்போ நம்ம ராகி கூழ், அதுவும் இன்னைக்கு ஆடி வெள்ளி, இன்னைக்கு ராகி கூழை வந்து இன்னைக்கு நம்ம டெஸ்ட் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு.
ஓகே, நம்மளும் வந்து கூழை வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. சரி, வீட்டிலேயே வச்சு டெஸ்டிங் பண்ணி ரிவ்யூ பண்ணிடலாம் அப்படிங்கிறக்காக. எனக்கு வந்து கூழ் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து ஒரு தூக்கு போசி நிறையா வந்து நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு.
வா, சூப்பராக இருக்குது. செம மணமாக இருக்குது. ஓகே, இது ஃபுல்லாக எனக்கு தான். ஆஹா சூப்பர். வெங்காயம் எல்லாம் நிறைய போட்டிருக்காங்க. ஓகே, எப்படின்னு குடிச்சு பார்த்துருவோமா? வேற லெவல் டேஸ்ட்.
டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. அந்த கூழோடைய அந்த வெங்காயத்தோடைய டேஸ்ட்டு, அப்புறம் அந்த தயிர், அந்த கூழோடைய கன்சிஸ்டன்சி எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. ஓகேங்களா, இப்போ நம்ம ஒரே ஒரு டம்ளர் தான் நம்ம குடித்தோம். அந்த ஒரு டம்ளருக்கே பார்த்திங்கன்னா வயிறு நம்பிருச்சு. நம்ம வந்து காலையில் இதை பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். டெய்லி காலையில் வந்து இந்த மாதிரி வந்து கூழ் அதெல்லாம் வந்து குடித்தோம்னா சூப்பராகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி அம்மனுக்கு உகந்ததுனால வந்து நம்ம இதை வந்து பெட்டராக வந்து டேஸ்ட் பண்ணலாம். இருங்க, இன்னொரு பைட் எடுத்து பார்ப்போம். உள்ளே வந்து இன்னும் வெங்காயம் தயிர் அதெல்லாம் நிறையா போட்டிருக்கனால டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்குது. நீங்கள் வெங்காயம் தயிர் எல்லாம் போடாமல் நீங்கள் அப்படியே வெறும் கூழை காய்ச்சி நீங்கள் அப்படியே குடிச்சிங்கனாலும் வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகே, இன்னொரு பைட் எடுத்துருவோம். ஓ சூப்பருங்க. குடிக்க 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 குடிச்சிக்கிட்டே இருக்கலாம்னு தோணுது. அவ்வளோ சூப்பராக இருக்குது.
செமைய வேறு லெவலில் நம்ம கூழை என்ஜாய் பண்ணி குடிச்சாச்சு. சும்மா கூழ் குழு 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 குழுன்னு நம்மளும் குழு குழு குழுன்னு ஆடியில் சும்மா அசத்தில். ஆடி மாதம் மட்டும் இல்லை, நீங்கள் எல்லா மாதமும் நீங்கள் கூழ் குடிச்சு என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்கப்பா. பாய் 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 பாய்.